மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான மகிழ்ச்சிகரமான தகவலை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆன் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து தற்போது ஒரு அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணையின்படி வந்து பார்த்தீங்கன்னா 1000 மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு நவீன இயன்முறை உபகரணம் வழங்கும் திட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 1 கோடி ஒதுக்கீடு செய்து அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள தகவல் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அறிவுசார் குறைபாடு கூடிய மூளை முடக்குவாதம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வந்து உபகரணம் வழங்கும் திட்டத்தில் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில் நிதி ஒதுக்கீடு அரசாணை வந்து வெளியிடப்பட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் 21/6/24 அன்று சட்டமன்ற பேரவையில் வந்து 2024-2025 ஆண்டிற்கான மாற்றுத்திறனாளி நலத்துறையின் மானிய கோரிக்கையின் போது வந்து இந்த அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அறிவுசார் குறைபாடு மற்றும் அறிவுசார் குறைபாடுடன் கூடிய மூளை முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட 1000 மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு 1 கோடி மதிப்பிலான நவீன இயன்முறை உபகரணம், அதாவது ஸ்டாண்டிங் ஃப்ரேம் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும்னு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் மாற்றுத்திறனாளி நல இயக்குனர் தனது கடிதத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகள் பிறருடைய உதவியின்றி எளிதாக நடமாடுவதற்கு தேவையான பல்வேறு உதவி உபகரணங்களை வழங்கப்பட்டு வருகிறது. எனினும் 2024-2025 நிதியாண்டிற்கான மாற்றுத்திறனாளி நலத்துறையின் மானிய கோரிக்கையின் போது அறிவுசார் குறைபாடுடன் கூடிய மூளை முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட 1000 மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு 1 கோடி மதிப்பில் நவீன இயன்முறை உபகரணம் ஸ்டாண்டிங் ஃப்ரேம் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும்னு முதலமைச்சர் அவர்களால் வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் மாற்றுத்திறனாளிகள் அமர்ந்த நிலையிலும் நிற்றல், நடத்தல் உள்ளிட்ட உடலின் பல்வேறு நிலைகளில் நவீன இயன்முறை பயிற்சிகளுக்கு ஏதுவாக பயனாளிகளுக்கு நவீன இயன்முறை சிகிச்சை உபகரணம் ஒரு உபகரணத்தின் விலை வந்து பார்த்தீங்கன்னா 10,000 என்ற மதிப்பில் வந்து 1000 மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு வழங்கும் திட்டத்திற்கு வந்து 1 கோடி நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. மேலும் நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த அரசாணையோட லிங்கை வந்து நான் கீழே கொடுக்குறேன் நண்பா. வேணுங்கிற நண்பர்கள் செக் பண்ணி பாருங்க. நீங்கள் பார்க்குறதோட இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.